வணக்கம் விவசாய விவசாய நண்பன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கத்திரி சாகுபடியில் பார்த்திங்கன்னா களை மேலாண்மையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கத்திரி வச்சு ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாளுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து முதல் களை எடுத்துடணும். அப்படி எடுக்காமல் விட்டோம்னா நம்ம வந்து கன்று வந்து அப்படியே வளராமல் அப்படியே இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது பார்த்திங்கன்னா மண் அணைக்கணும். எப்படி மண் அணைக்கணும்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து உரம் வைக்கணும். உரத்தை வச்சுட்டு பார்த்திங்கன்னா மண் அணைக்கணும். என்ன உரம்னு பார்த்திங்கன்னா காம்ப்ளெக்ஸ் யூரியா. காம்ப்ளெக்ஸ் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நல்லா தண்டு உறுதியாக இருக்கிறதுக்கு. யூரியா வந்து இந்த மஞ்சள் இது மாதிரி மஞ்சள் இலை இது மாதிரி மஞ்சள் அடிச்சிருக்கோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பசுமையாக இருக்கிறதுக்காண்டி யூரியா வைக்கிறோம். ஒளிச்சேர்க்கை யூரியா வச்சோம்னா ஒளிச்சேர்க்கை நல்லா நடக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சைடு பார்த்திங்கன்னா கன்று வச்சுருக்க மாட்டோம். ஆனால் அது அது வந்து நடக்கிறதுக்காண்டி அந்த ஒரு சைடு உள்ள மண் எடுத்து நம்ம வந்து கண்ணுக்கு இடையில பார்த்திங்கன்னா அந்த மண்ணை அணைச்சி போடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா காற்று அடித்தாலும் மழை பெஞ்சாலும் கன்று வந்து சாயாமல் இருக்கும். கீழே நம்ம கீழே சாஞ்சிடும் பார்த்திங்கன்னா காய் ஃபுல்லாக மண்ணில் படும். இப்படி நம்ம வந்து மண்ணை அணைச்சிட்டோம்னா, நம்ம ஆரம்பத்திலே மண்ணை அணைச்சிட்டோம்னா நமக்கு வந்து செடி வந்து நல்லா ஊக்கமாக வளரும். நம்ம மண்ணை அணைக்காம விட்டோம்னா செடி வந்து காற்று அடிச்சிச்சின்னா ஒரு சைடு சாஞ்சு போயிடும். அப்புறம் வந்து சாஞ்சாலும் அந்த துளிர் வந்து அடியில் உள்ள துளிர் உடஞ்சி விழுந்துடும். இதனால் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பெரிய மகசூல் ஏற்பட்டுரும். நம்ம வந்து கத்திரியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ மண்ணை மண்ணை அணைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து பெனிஃபிட். அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணி பார்த்திங்கன்னா உரம் வச்சு ஒரு ரெண்டு நாளாக நம்ம வந்து அந்த புல்லை கிளப்பி விட்ற மாதிரி களை வெட்டிட்டு அந்த புல்லை கிளப்புற மாதிரி, அதாவது அவங்க களை வெட்டியிருப்பாங்க, வெட்டிட்டு ஒரு அஞ்சு நாள் சென்று நம்ம வந்து மண்ணை இது உரம் வைக்கணும். உரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த ரெண்டு நாள் சென்று அந்த உரம் வந்து மண்ணுக்குள்ளே இருக்கும், கரைஞ்சி இருக்கும். அந்த உரம் வச்ச சைடில் அந்த மண்ணை அணைச்சி நம்ம வந்து வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் சென்று அதுக்கப்புறம் தண்ணி விடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து கன்று நல்லா வளர்ச்சி நல்லா சீராக ஒரே மாதிரி இருக்கும். நம்ம உடனே தண்ணி விட்டுட்டோம்னா அது வந்து வயல் ஃபுல்லாக பரவிடும். இது வந்து ஒரு ரெண்டு நாள் சென்று நம்ம விட்டுட்டோம்னா அந்த கன்று வந்து அந்த உரம் வந்து கண்ணுக்கு கண்ணுக்கு மட்டும்தான் அந்த உரம் போகும், மற்ற எங்கேயுமே பரவாது. நமக்கு வந்து களை வந்து கட்டுப்பாடாயிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா பூச்சி மேலாண்மை பற்றி பார்ப்போம். சரிங்க விவசாயிகளே, உங்களுக்கு கண்டு எடுத்து விட நன்றி விவசாயிகளே.